Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் பிள்ளையே, உன்னிடம் சிறிது நேரம் பேசலாம் என்று வந்தேன். நான் கூறுவதை சற்று கேட்கிறாயா? மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவரை பார்த்திருப்பாய். ஆனால் இப்பொழுது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவரை அதிகமாக பார்க்கின்றாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் அனைவரின் உண்மையான முகத்தையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறக்காதே. ஒவ்வொரு செய்கைக்கு முன்னாலும் என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையும் கோபத்தையும் ஏற்படுத்தும் எந்த செயலிலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நானே பார்த்து கொள்கிறேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தை மட்டுமே தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன்னுடைய துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகும். மிக பெரிய சோதனைகளை எல்லாம் பல பெரிய சாதனைகளை நான் ஒளித்து வைத்துள்ளேன். அதனால் கலங்காதே, முன்னோக்கி வா, நான் இருக்கிறேன். என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியோடும் வேண்டிய வரத்தையும் பெற்றுக்கொண்டு செல்வார்கள். நீயும் நம்பிக்கையோடு வழிபடு. நீ வேண்டிய அனைத்தையும் நானே நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நிகழும். காத்து கொண்டிரு, நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்றுக்கொண்டு வசந்தமாக வாழ்வாய். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையால் அதிகம் சாதிக்க முடியும். பொறுமையோடு இரு, யாரும் இல்லை என்று வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும் பொழுது உன்னை புரிந்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னை புரியாதவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். எந்த அளவிற்கு சம்பாதித்து வைக்கிறோம் என்பதில் பெருமை அல்ல. உன்னுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு எத்தனை பேர் இருக்க சம்பாதித்து வைத்திருக்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் சிறப்பு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போய்விடும். ஒரு பொழுதும் முயற்சியை கைவிடாதே. நீ எதையும் பொருட்படுத்தாத போது எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்த முடியாது. அன்பின் எதிர்பார்ப்பு பணமோ பொருளோ அல்ல, பாசத்தோடு ஒரு பார்வை, அக்கறையோடு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சிறக்கும். நல்லதே நினை என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடைய தாய்க்கே தாயானவள். தாயை நீ மறந்தாலும் நான் உன்னை எப்படி மறப்பேன்? நிச்சயம் மறக்க மாட்டேன். இந்த உலகில் சத்தியம், நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகிய அனைத்திற்கும் சான்றாக நான் பிறவி எடுத்துள்ளேன். இந்த உலகில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் நானே துணையாக இருக்கின்றேன். நீ ஒரு விஷயத்திற்காக தேடிக்கொண்டிருக்கிறாய். தேடி தேடி அலைந்தது போதும், சற்று ஓய்விடு. தேடுவது உன்னை தேடி வர உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? என் தங்கமே, நீ பொறுமையாக காத்து கொண்டிரு. காலம் கனியத்தான் போகிறது. உன் நெஞ்சத்திற்கு நிம்மதியும் மனத்திற்கு நிறைவும் உனக்கு ஆனந்தமும் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய கிரகம் என் அனுகிரகத்தால் சரியாகி உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உன்னுடைய துன்பங்கள், துயரங்கள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி என் ஆசீர்வாதங்களை பெற்று அளவில்லாத அன்பையும் பெற்று அனு அமைதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் தங்கமே, உன் குழப்பங்களுக்கு என் வார்த்தைகள் நிச்சயம் நிம்மதியை தரும். வாழ்க்கையில் மட்டுமல்ல, என் வாக்குகளும் உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். நீ விரும்பிய அனைத்தையும் பெறத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். கலங்காதே கண்மணியே, புதிய கணக்கை தொடங்கு. என்னை நம்பினால் இன்று முதல் புதிய முயற்சி செய். புதிய வாழ்க்கை ஆரம்பமாகும். இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் கஷ்டங்களை அனுபவித்ததையும் மறந்துவிடு. வாழ்வதற்காக வா, வசந்தத்திற்கு அழைத்து செல்ல நான் இங்கு காத்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னை வாழ தகுதியில்லாத நபர் என்று நீ முடிவு செய்திருக்கும் நிலைக்கு வந்திருப்பது தவறானது. அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழலை நானே உனக்கு ஏற்படுத்துவேன். புதிய கணக்கை தொடங்கு, வாழ்வதற்கு முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகின்றாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்துவிட்டேனோ, மனதளவில் தவறு செய்தேனே தவிர மற்றபடி நான் தவறுகளில் எதுவும் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்புகிறாய்.
உனது புலம்பலை நான் கேட்டேன். உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாப்பேன் என்பதை உணர்ந்து கொள்வாயாக. உனது எந்த செயலும் தப்பானது இல்லை என்பதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்குட்படுத்தியோ கொள்ள வேண்டாம். செய்வதனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை தெரிந்து கொள். உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு ஒரு முக்கிய காரணம் உன்னுடைய தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகிறது. நீ இந்த தயக்கங்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உனது வாழ்க்கை பயணத்தை தொடங்கு. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ என்னிடம் வேண்டியது வேண்டியபடி உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைத்தால் உன் வாழ்க்கையில் நல்லதுதானே நடக்கும். என் தங்கமே, நீ ஏதோ மனக்குழப்பங்களிலும் மன கஷ்டங்களிலும் மூழ்கி போய் இருக்கிறாய். இதை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய மனதில் ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவர் எதிரில் எந்த கஷ்டமும் இல்லாதது போல சிரித்து கொண்டே மனதிற்குள் அழுது கொண்டிருக்கிறாய். நீ மற்றவர்களை ஏமாற்றலாம், சுபமாக இருப்பது போல நடக்கலாம். உனக்காக எப்பொழுதும் யோசித்து கொண்டிருக்கும் உன் அன்னைக்கு தெரியாதா என் பிள்ளை நிம்மதியில்லாமல் இருப்பது? நீ நிம்மதியில்லாமல் இருப்பது எனக்கு எப்படி நிம்மதியை தரும்? எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு என் பெயரையே பாராயணம் செய்து கொண்டு என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு அம்மா என்று என்னை கூப்பிடுகிறாய். ஆனால் நானும் அப்படித்தான் உன்னை நினைக்கிறேன். நீ என் பிள்ளை, அதனால்தான் உன் வாழ்க்கையில் நான் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறேன். என் தங்கமே, நீ எப்பொழுதும் எனக்கு மட்டும் ஏனம்மா முன்னேற்றம் தரவில்லை? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன்? சிறிதளவு கூட மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை என்கிறாயா? நான் எதை செய்தாலும் உனக்கான நன்மையை யோசித்துதான் செய்வேன். என்ன நடந்தாலும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ அமைதியாக இரு. அப்பொழுதுதான் நான் உன் மன நிம்மதியை மாற்றி எழுதுவேன். உனக்கான அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிகழ்த்துவேன். இதோ உன் அன்னை நான் உனக்கு முன்னால் செல்கிறேன். நீ தைரியமாக என் பின்னால் வா என் தங்கமே. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காக ஜீவனை கொடுத்த என் அன்னையின் அன்பு மாறாது என்று சொல்லும் பொழுது என் செல்ல பிள்ளைக்கான நல்லதை நானே தருகிறேன். இன்றைய ஒரு விஷயத்தை நீ செய்வதால் உனக்கு நல்லது நடக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் தனிமையும் துரோகமும் கற்றுத்தந்த பாடம் எந்த ஆசானும் கற்றுத்தரப்போவதில்லை. உன்னை கீழே தள்ளிவிட சிலர் பலமாகவும் மும்முரமாகவும் இருந்தாலும் உன்னால் முடிந்தவரை நீ விழாமலும் வீழ்ந்தாலும் எழுவேன் என்பதை உன்னிடமே உள்ளதென்பதை அவர்களுக்கு நீதான் நிரூபிக்க வேண்டும். உதவி கண் கொடுத்தால் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருப்பாள். எல்லாம் நல்லதுக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே. இதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை வளமாகும். இனியெல்லாம் உன் விருப்பப்படி மாறும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் கொஞ்சமா நஞ்சமா? இனி எல்லாம் பறந்து போகட்டும். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நாளைய நல்ல நாளில், நாளைய நல்லதொரு விடியலில் உன் அன்னை உனக்கு தரும் நல்ல செய்தி. நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் நாளை ஏற்படும். உன் வாழ்க்கையில் அந்த திருப்பம் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு நாளை எழு. வெற்றி உன்னிடமே வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் உனக்கு நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் பிள்ளைகளை நான் எப்பொழுதும் துன்பப்பட செய்யவே மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுக்கக்கூடாது. வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று தான் எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். சாதிப்பதற்கு நிறைய நிறைய உள்ளது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. நமக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம், பல வாய்ப்புகள் முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. உனக்குள் உள்ள சக்திகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில் தானே இருக்கிறது. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னோக்கி செல். ஈசனின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. உன்னை எப்பொழுதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டாய். உன் வேண்டுதல் ஒரு பொழுதும் வீணாகாது தங்கமே.
ஆம், இந்த மந்திரத்தை மட்டும் ஏழு முறை சொல்லிவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். இதை உச்சரிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வரும். தங்கமே, என் செல்ல பிள்ளையே, Om sakthi ஓம் Adhiparashakthi என்று ஏழு முறை இன்று இரவிற்குள் சொல்லிவிடு. உன் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வரும். சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi ஓம் Adhiparashakthi Om sakthi ஓம் Adhiparashakthi.